வணக்கம். இன்றைய புத்தகம் இக்கிகய். இதன் பொருள் நீண்ட ஆயுளுடனும் மகிழ்ச்சியுடனும் வாழ்வதற்கான ஜப்பானிய ரகசியம். இப்புத்தகத்தின் எழுத்தாளர் Hector Garcia and Francisco Miralles. இப்புத்தகத்தை தமிழில் மொழிபெயர்த்தவர் பி எஸ் வி குமாரசாமி அவர்கள். எண்பது சதவீதம் எனும் மந்திரம். பொதுவாக ஜப்பானில் அதிகமாக பயன்படுத்துகின்ற ஒரு சொற்றொடர் ஹரா ஹாசி போ என்பதாகும். இது பொதுவாக சாப்பிடுவதற்கு முன்பாகவோ அல்லது சாப்பிட்ட உடனேயோ கூறப்படுகிறது. இதன் தோராயமான மொழிபெயர்ப்பு இதுதான்: உங்கள் வயிற்றை சுமார் எண்பது சதவீதம் மட்டுமே நிரப்புங்கள். வயிறு முழுவதுமாக நிறையும் வரை சாப்பிடுவதை பண்டைய ஞானம் எதிர்க்கிறது. அதனால்தான் ஓகினாவா மக்கள் தங்களுடைய வயிறு எண்பது சதவீதம் நிரம்பியவுடன் சாப்பிடுவதை நிறுத்திவிடுகின்றனர். நாம் அளவுக்கு அதிகமாக சாப்பிடும்போது செரிமானத்திற்கு நீண்ட நேரம் ஆவதால் உயிர் அணுக்களில் ஆக்சிஜனேற்றம் அதிகரிக்கிறது. இது உடலுக்கு கூடுதல் சுமையை ஏற்படுத்துகிறது என்பதால் அவர்கள் இதை தவிர்க்கின்றனர். உங்கள் வயிறு எண்பது சதவீதம் வரை நிரம்பி விட்டது என்பதை அளவிட முறையான வழிகள் ஏதும் கிடையாது என்பது உண்மைதான். நம் வயிறு கிட்டத்தட்ட நிரம்பி விட்டது என்று நாம் உணரும்போது சாப்பிடுவதை நாம் நிறுத்தி கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த கூற்று உணர்த்தும் செய்தி. அந்த கூடுதலான தொடுகறி நமக்கு உண்மையிலேயே தேவையில்லை என்று உணரும் போதிலும் நாம் உண்ணுகின்ற நொறுக்கு தீனி, மதிய உணவுக்கு பின் நாம் உண்ணும் இனிப்பு பதார்த்தம் போன்றவை நமக்கு உடனடியாக ஒரு இன்ப உணர்வை கொடுத்தாலும் அவற்றை உண்ணாமல் இருப்பது நீண்ட கால நோக்கில் நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். உணவு பரிமாறப்படும் முறையும் முக்கியமானது. உணவை பல சிறிய தட்டுகளில் பரிமாறுவதன் மூலம் ஜப்பானியர்கள் குறைவாக உண்கின்றனர். ஜப்பானிய உணவகங்களில் பொதுவாக உணவு ஐந்து சிறு தட்டுகளில் பரிமாறப்படும். அந்த தட்டுகள் ஒரு சிறு தாம்பாளத்தில் வைக்கப்பட்டிருக்கும். முக்கிய உணவு வைக்கப்பட்டிருக்கும் தட்டு மற்றும் மற்ற தட்டுகளை விட சற்று பெரிதாக இருக்கும். உங்கள் முன்னால் ஐந்து தட்டுகள் வைக்கப்படும் போது நீங்கள் அதிகமாக உண்பதற்கு வாய்ப்பு இருப்பதாக உங்களுக்கு தோன்றலாம். ஆனால் பெரும்பாலான சமயங்களில் உங்களுடைய பசி உணர்வு குறைந்து போவதை நீங்கள் காண்பீர்கள்.
ஜப்பானில் நீண்ட காலம் இருக்கும் மேற்கத்தியர்கள் பெரும்பாலும் உடல் எடை குறைந்து கட்டுக்கோப்பான உடலுடன் இருப்பதற்கு இதுவும் ஒரு காரணம். அமெரிக்கர்கள் தினமும் இரண்டாயிரத்தி இருநூறிலிருந்து மூவாயிரத்து முந்நூறு கலோரிகள் வரை உட்கொள்ளும் நேரத்தில் சராசரி ஓகினாவா மக்கள் ஆயிரத்தி எண்ணூறிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் கலோரிகள் வரை உட்கொள்கின்றனர் என்று ஊட்டச்சத்து வல்லுநர்கள் நடத்திய ஆய்வு ஒன்று தெரிவிக்கிறது. அதே போல பிஎம்ஐ எனப்படும் உடல் நிறை குறியீட்டு எண் அமெரிக்கர்களை பொறுத்தவரை இருபத்தி ஆறு அல்லது இருபத்தி ஏழு என்று இருக்கும்போது ஓகினவா மக்களிடையே பதினெட்டிலிருந்து இருபத்தி ரெண்டு வரை மட்டுமே உள்ளது. ஓகினவா மக்களின் உணவில் டோஃபு, சீனி கிழங்கு, மீன் வாரத்திற்கு மூன்று முறையும் மற்றும் காய்கறிகள் தினமும் சுமார் முன்னூற்றி பத்து கிராம் இடம்பெறுகின்றன. இது பற்றி பின்னர் நாம் விரிவாக பார்க்கலாம். நன்றி.